பெண்களில் 10 பெண்களில் ஒரு 5 பெண்களுக்காவது இப்போ வந்து periods கரெக்டான நேரத்தில் வரலன்னு சொல்லலாம். ஸோ பிசிஓடி பிரச்சனை இருக்குது, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, உடல் பருமன் இருக்குது. இதனால் எனக்கு periods வந்து சரியாக வரதில்லை. periods சரியாக வரல அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து ஹார்மோனல் மெடிசன்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த மாதிரி ஹார்மோனல் மெடிசன்ஸ் எடுத்துக்கும் போது அந்த சமயத்தில் மட்டும் வந்து நமக்கு periods ஆகும். திருப்பி வந்து நீங்கள் இந்த டேப்லெட் எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு திருப்பி periods வரணும் அப்படிங்கிற நிலை வந்து நிறைய பெண்கள்கிட்ட வந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து ரொம்ப ஃபெட்டப் ஆகி என்ன எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி periods வந்து இர்ரெகுலராக இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ragi உருண்டையை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாத்திரைகளும் எடுத்துக்காமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு periods ஆகிடும். நிறைய பெண்களுக்கு periods இர்ரெகுலராக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ரத்த சோகை. நம்ம வந்து இப்போது நிறைய நமக்கு உணவுப் பொருட்கள் வந்து சாய்ஸஸ் வந்து இருக்குது. ஆனால் ஒரே வகையான உணவுப் பொருட்களை தான் வந்து எடுத்துக்கிறோம். இதனால் நிறைய குழந்தைகளுக்கு வந்து ரத்த சோகை, அதே மாதிரி சில வைட்டமின் குறைபாடுகள் இதெல்லாமே வந்து இருக்குது. ஸோ ராகியில் அதிகமான அளவுக்கு கால்சியம், இரும்பு சத்தும் வந்து இருக்குது. ஸோ இந்த ragi உருண்டையை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது அது நமக்கு பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ragi உருண்டை எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்கலாம். மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய ragi உருண்டை செய்கிறதுக்கு முதல்ல நமக்கு ragi மாவு தேவை. அப்புறம் வந்து வறுத்த வேர்க்கடலை, அப்புறம் ஏலக்காய், அப்புறம் எள்ளு வந்து வறுத்துக்கணும். அதே மாதிரி பனை வெல்லம். முதல்ல ragi வந்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அதை வந்து சின்ன சின்ன இந்த மாதிரி அடை மாதிரி வந்து சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த அடையை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த எள்ளு வந்து நல்லா வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த வேர்க்கடலையை வந்து வறுத்துட்டு அதையும் நம்ம வந்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த ragi உருண்டை செய்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ராகியை வந்து அடை மாதிரி தட்டி அதை நல்லா வந்து பொடிச்சு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இது கூட நம்ம எள்ளு வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம வந்து போட்டுக்கலாம். அதாவது ஒரு 2 ragi அடை பண்ணியிருக்கோன்னா நமக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து தேவைப்படும். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கோர்ஸாக பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை, ஸோ இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நாட்டு சக்கரை. ஸோ நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சிடலாம். ஒரு 3 ஏலக்காய் வந்து நம்ம வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம உருண்டைகளாக்கி நம்ம வந்து இந்த ragi உருண்டை வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இதை நம்ம கையிலே வந்து பிடிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு மிக்சியில் போட்டு கூட இதை வந்து நம்ம அரைச்சிட்டு இதை வந்து நல்லா நம்ம உருண்டைகளை வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து உருண்டைகளாக வந்து பிடிச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ragi உருண்டை, அதாவது மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய இந்த ragi உருண்டை. ஸோ இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, முக்கியமாக அந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம்.
இந்த ragi உருண்டையில் நம்ம ragi அடையாக்கி செஞ்சு அதை வந்து நம்ம பொடி பண்ணியிருப்போம். கூடவே வந்து நம்ம எள்ளும் வந்து சேர்த்துருப்போம். எள்ளு வறுத்து பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து முக்கியமாக இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த தேவையான அளவு ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி irregular periods ஆகிறதுக்கு நல்ல ஈஸ்ட்ரோஜன் நம்ம உடம்புல வந்து கம்மியாக இருக்கிறதும் ஒரு முக்கியமான ரீசன். ஸோ அதனால் வந்து இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்கக்கூடிய எள்ளை வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா எள்ளு எப்போவுமே வந்து பச்சையாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஆக்சலேட் கண்டென்ட் நிறைய இருக்கனால நம்மளால் வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியாது. அதுவும் வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க வந்து அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதுக்காக தான் எள்ளை வந்து ஊற வச்சு இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு அந்த ஆக்சலேட் கண்டென்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலை வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கிறதுனால அது வந்து நமக்கு அந்த கருமுட்டை ஆரோக்கியமாக உருவாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அது கூட வந்து ஏலக்காய், அது கூட வந்து பனை வெல்லமும் வந்து சேர்த்துருக்கோம். பனை வெல்லத்தில் அதிகமான அளவுக்கு இரும்பு சத்தும் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து பனை வெல்லம் செய்து செய்யக்கூடிய இந்த உருண்டை முக்கியமாக periods வரக்கூடிய நாட்களில் வந்து காலையில் 2, நைட்டு 2. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இந்த ragi உருண்டையை வந்து நம்ம கொடுக்கும்போது அந்த மாதாந்திர கழிவுகள் வந்து முறையாக வந்து வெளியாகும். அடுத்தடுத்த மாதங்களில் வந்து அந்த periods வந்து ரெகுலரைஸ் ஆகும். ஸோ ஈவினிங் டைமில் அவங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த ragi உருண்டையை வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா அந்த periods வந்து ரெகுலர் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் வந்து அந்த மாதவிடாய் கோளாறுகளுக்கு வந்து எந்த டைமில் வந்து எனக்கு இது ஆரம்பிக்குதுன்னு தெரியல. ஸோ இப்போ நீங்கள் வந்து periods வந்த நாட்கள்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ண சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு எப்போ periods வருதுன்னே தெரியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் அமாவாசை அன்னைக்கிலேருந்து இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரெகுலராக காலையில் 2, நைட் 2 வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த periods வந்து ரெகுலரைஸ் ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரத்த சோகை சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து சரியாகும். சில பெண்களுக்கு வந்து இடுப்பு பகுதி வந்து வலுவிழந்து அடிக்கடி வந்து பேக் பெயின் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் வந்து இந்த ராகியில் அதிகப்படியான கால்சியம் இருக்கிறதுனால அது வந்து எலும்புகளுக்கு வந்து நல்ல பலத்தை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ragi உருண்டை வந்து எடுத்துக்கலாம். இன்னும் இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கிறதுனால நீங்கள் குழந்தைங்கள ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை, அவங்களே வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து சின்ன குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவர்களும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த periods காலகட்டத்தில் நல்ல இடுப்பு வலி இருக்கிறது, ஸோ கால் குடைச்சல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரெகுலராக இந்த ragi உருண்டை டெய்லி 2 2 உருண்டை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அவங்களோட பீரியட்ஸும் ரெகுலராகும், உடம்புக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்கும், உடலும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.